ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேக் பணியாரம் செய்ய ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா அடிச்சிக்கலாம். நீங்கள் ஸ்பூனு, கரண்டி, விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கங்க முட்டையை. இந்த பணியாரத்தை ஈஸியாக சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பணியார சட்டி இருந்தாலும் சரி தான், வாணலில் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் கரண்டியால் ஊற்றினாலும் புசு புசுன்னு வரும் சூப்பராக. உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சீனி சேர்த்துக்கங்க. அதையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஏதாச்சும் ஸ்வீட் ரெசிபி வேணும்னா இந்த பசங்களுக்கு இதை செஞ்சு தரலாம். சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை சேர்த்துருக்கிறதால பஞ்சு மாதிரி இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு பச்சையான பால் இல்லை காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். சீனி அப்போ தான் கரையும். இந்த மாவு தோசை மாவு பதத்தில் இருக்கணும். இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம், இல்லை பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கங்க. இதையும் நல்லா சலிச்சிக்கலாம். சலிச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒவ்வொரு பொருள் சேர்க்கும் போதும் நம்ம நல்லா கலந்து விடணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும். இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவையை எடுத்துக்காட்டும், டேஸ்ட்டும் கூடும். எந்த ஒரு இனிப்பு பணியாரம் செஞ்சாலும் அதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கங்க, சூப்பராக இருக்கும். இது கூட நான் மைதா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் தேவையான அளவுக்கு மைதா சேர்த்து சலிச்சு இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறேன். பணியாரம் செய்யறதுக்கு அதிக நேரம் ஆகாது, ஒரு 10 நிமிஷம் போதும். நம்ம சட்டுன்னு ஆசைப்பட்ட உடனே செஞ்சு முடிச்சிடலாம். இதையும் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போது நான் தேவையான அளவுக்கு பால் கொஞ்சம் இன்னமும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மாவு கட்டியாக இருக்கிறதால அதில் கொஞ்சம் பால் சேர்த்து கரைச்சிக்கிறேன். நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இப்போது பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது நான் டால்டா சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய், எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அரை குழி அளவுக்கு மாவை சேர்த்துக்கங்க. எல்லா குழியிலையும் மாவு ஊற்றிட்டு மூடி போட்டு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். அந்த பழம் சேர்க்கறதால நம்மளுக்கு பார்க்கவும் சூப்பராக இருக்கும், கேக்கு மாதிரியே இருக்கும், கூட பண்ணு மாதிரி. அதே மாதிரி பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா பஃப்னு அப்படியே புசு புசுன்ட்டு கேக்கு பணியாரம் தயாராகிடும். இப்போது இதை எடுத்துடலாம். நம்ம திருப்பி போட்டு வேக வைக்க தேவையில்லை. அது அப்படியே பன்னு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் கேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நான் மறு பணியாரத்துக்கு மாவு ஊற்றி வேக வச்சுக்கிறேன். அதே மாதிரி டியூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், எல்லா மாவையும் நான் சுட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இதை சாப்பிடும்போது அப்படியே கேக்கு கடையில் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். பன்னு மாதிரியும் இருக்கும். நான் ஒரு முட்டையில் தான் இவ்வளவும் செஞ்சேன். நீங்கள் அதிகமாக சேர்த்து செய்யலாம். Thank you, bye.